ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் உத்தராயண புண்ணிய காலம் வசந்த ருது சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்து நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை ஆறு மணி பத்தொன்பது நிமிடம். இது கடலூர் மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை தசமி இரவு எட்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் ஆயில்யம் காலை பத்து மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பிறகு மக நட்சத்திரம். யோகம் சூலம் அதிகாலை இரண்டு மணி ஒரு நிமிடம் வரை உள்ளது. பின்பு கண்டம் யோகம். கரணம் தைதுளம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஏழு நிமிடம் வரை உள்ளது. பிறகு கரசை கரணம் இரவு எட்டு மணி முப்பத்தைந்து நிமிடம் வரை உள்ளது. பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் கேட்டை மூலம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீ ஹரிச்சக்கரா செல்வாம்பிகை Nachiyar, Pondicherry, nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.